Hi friends, Seenu Maya serial promo பற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தோம்னா நம்ம ஜானகி வந்து உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க. பார்வதி தான் வந்து நகையை திருடி இப்படி நம்ம லிங்கத்துக்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்கன்னு. இருந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பார்வதி தான் நகையை எடுத்த விஷயம் தெரிஞ்சா எல்லாரும் ரொம்ப கோவப்படுவாங்கன்னு நம்ம ஜானகி வந்து சிவா கிட்ட சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த உண்மை யாருக்கு தெரிய வேணாம் சிவா, உன் மனைவி உனக்காகத்தான் இப்படி ஒரு தப்பை பண்ணியிருக்கான்னு. இருந்தாலும் மாயா மேலே எல்லாரும் பழி சுமர சுமத்துறதால சிவா வந்து எல்லார்கிட்டையும் கண்டிப்பாக சொல்லுவாங்க, பார்வதி தான் நகையை திருடி கொண்டு அந்த லிங்கத்துக்கிட்ட கொடுத்துருக்கா, இது எல்லாத்துக்கும் மூல காரணம் லிங்கம் தான், ஆனால் அந்த லிங்கம் இப்போ நகையை கேட்டா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னதும் ரமணி பாட்டியிலிருந்து ஒட்டுமொத்த பேரும் நம்ம பார்வதியை வந்து கண்டிப்பாக திட்டுவாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகி வந்து பத்மா கிட்ட சொல்லுவாங்க, இங்கே பாரு, நீ வாய்க்கு வந்தபடி பேசிட்ட, அதனால ஒழுங்கு மரியாதையா நீ இப்போதைக்கு மாயா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னது பத்மாவும் வேற வழி இல்லாம கண்டிப்பா மாயா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கத்தான் வேணும். நம்ம ஜானகி கண்டிப்பா இப்போ மன்னிப்பு கேட்க வச்சிருவாங்க. எப்படியோ நம்ம ஜானகி வந்து உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க. கூடிய சீக்கிரமே நம்ம ரகுராமையை வந்து வெளியில கொண்டு கொண்டு வந்துடுவாங்க. இதுக்கு ரெண்டே ரெண்டு வழி தாங்க இருக்கு. ஒன்று, நம்ம மாயா வந்து கார்த்திக் கூட பேசி மயக்கி அவங்க வீட்டில் நகை இருக்குதா இல்லையாங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கணும். ஆனால் நம்ம கார்த்திக் வந்து நம்ம புவனேஸ்வரியும் பசுபதியும் நகையை மறைச்சு வச்சதை பார்த்துருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த ஒரு சீன் வரக்குள்ளேயே நாம புரிஞ்சிக்க வேண்டியதுதான். மாயா வந்து கார்த்திகை மயக்கி எப்படியாச்சும் கார்த்திக் வாயாலேயே உண்மையை எடுத்துருவாங்க, அவங்க வீட்டில் தான் நகை இருக்குன்னு. அப்படி மட்டும் கண்டுபிடிச்சி தனக்கு அந்த நகை வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கேட்டா கார்த்திக்கும் மாயாவை தேவைன்னு நினைச்சு அந்த நகையை நம்ம மாயாவுக்கு கொடுக்கலாம். அப்போ கண்டிப்பா அந்த நகையை எடுத்துட்டு வந்து நம்ம மாயாவே ரகுராம வெளியில கொண்டு வந்துருவாங்க. ஸோ நம்ம ரகுராம் மானத்தை காப்பாத்தின அடுத்த பேரும் நம்ம மாயாவுக்கு கிடைக்கும். அடுத்தது இன்னொரு வழி என்ன இருக்குன்னா, எப்படியாச்சும் நம்ம பார்வதியை வச்சு ஜானகி வந்து மகாலிங்கம் ஊடாக வந்து நகையை பெற்றெடுக்கணும். அதான் ஆனால் அது கண்டிப்பாக நடக்காது. மகாலிங்கமே போய் நகையை கேட்டாலும் கண்டிப்பாக புவனேஸ்வரி கொடுக்க மாட்டாங்க. இந்த உண்மை வந்து வெளிவர வேண்டியது ஒரே ஒரு ஆளால தான், அது நம்ம மாயாவால் மட்டும்தாங்க முடியும். கண்டிப்பாக புவனேஸ்வரி மேல நம்ம மாயா சந்தேகப்படுவாங்க. அப்படி சந்தேகப்பட்டா கார்த்திகை வச்சு உண்மையை கறந்துருவாங்க. ஸோ இது மூலமா கண்டிப்பாக வந்து வெயில் எடுத்துருவாங்க. இன்னொரு பக்கம் தப்பு செஞ்ச நம்ம புவனேஸ்வரியும் லிங்கமும் கண்டிப்பாக உள்ளே போகணும். அப்போதான் இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்கும். இப்போ பார்த்தோம்னா சீரியல் வந்து ரொம்ப பரபரப்பாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம ரகுராம வந்து மாயா வெளியில கொண்டு வந்தாங்கன்னா ரகுராமுக்கு நம்ம மாயா நம்ம குடும்ப கௌரவத்தையும் மானத்தையும் கஷ்டப்பட்டு காப்பாத்திருக்காளே அப்படின்னு மறுபடியும் நம்ம ரகுராமுக்கு மாயா மேல ஒரு புதுவிதமான பாசம் வர வாய்ப்பு இருக்குங்க. ஏற்கனவே பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டு மிகப்பெரிய வெறுப்பில் தான் இருந்துட்டு இருக்காங்க ரகுராம். மறுபடியும் மாயா மேல வந்து ரகுராமுக்கு நல்ல பாசம் வரணும்னு தான் வரணும்னா நம்ம மாயா தான் ரகுராம வெளியில எடுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்க கருத்துக்களையும் சொல்லுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? மாயா தான் வெளியில எடுப்பாங்களா இல்ல ஜானகி வெளியில எடுப்பாங்களா? வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.